இதுல இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய சொந்தக்கார பசங்க தான். என்னுடைய அக்கா பையன், இவர் ரெண்டு பேரும் தங்கச்சி பையன், இவர் அக்கா பையன், இவர் ஒரு தங்கச்சி பையன், இவர் அக்கா பையன், இவர் என்னுடைய மாமா பையன். சொந்தக்காரர்களாக இருந்தாலும் தமிழை தவறாக எழுதக்கூடாது அல்லவா? அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வேணா தம்பி வீண் பேச்சு வீடு தேடி வரும் வாழ் பேச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்க வேணான்னு இருக்கு பார்த்தீங்களா? அந்த வேணா அப்படிங்கிற எத்தனை சொல்லி இது வரும்னா தன்னகர நா வரணும், அதாவது மூன்று சொல்லி நா வரணும். வேணா, அப்ப வேணான்னா வேண்டாம், வேண்டாம் தம்பி வீண் பேச்சின்னு போட்டிருக்காங்கல்ல, வீண் எத்தனை சொல்லி இன்னும் போட்டிருக்காங்க? ரன்னகரை இன்னும் போட்டிருக்காங்க, தன்னகரை இன்னும் வரணும், அதாவது மூன்று சொல்லி இன்னும் வரணும். வேணா தம்பி வீண் பேச்சு அப்படின்னு வரணும். அடுத்து வீடு தேடி வரும் வாழ் வீச்சு அப்படின்னு போட்டிருக்காங்க. அப்ப இந்த இடத்துல என்ன பிழைகள் அப்படின்னா, வேணா அப்படிங்கிறது வேண்டாம் அப்படிங்கிறது வரணும். இங்கிட்டு பார்த்தீங்கன்னா வீண் பேச்சு அப்படின்னு இருக்குல்ல, வீண் பேச்சு அப்படிங்கிறது ரன்னகரை இன்னும் பதிலாக தன்னகரை இன்னும் வரணும். அப்ப வேண்டாம் தம்பி வீண் பேச்சு வீடு தேடி வரும் வாழ் வீச்சுன்னு கொடுத்துக்கணும். பேச்சு அப்படிங்கிறது ஒரு பெயர் சொல்லு, பேச்சு என்பது அங்கே சரியானதாக வரும். அதே மாதிரி வீடு தேடி வரும் வாழ் வீச்சு போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, வாழ் வீச்சு அப்படின்னு சரியா வரும். சரிங்களா? அப்படி இங்கிட்டு வாங்க. இங்க பாத்தீங்கன்னா சிவகங்கை சீமைன்னு போட்டிருக்காங்கல்ல, சிவகங்கை சீமைச்சு வரணும். ஏன் வரணும் அப்படின்னா, சிவகங்கை அப்படி ஒரு ஊர் பேர், ஊர் பேரை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து கண்டிப்பாக வரும். அப்போ சிவகங்கை சீமை வச்சு வரணும். சரிங்களா? அடுத்து வாங்க. இதுல இருக்கக்கூடிய எல்லாருமே என்னுடைய சொந்தக்கார பசங்க தான். என்னுடைய அக்கா பையன், இவர் ரெண்டு பேரும் தங்கச்சி பையன், இவர் ஒரு அக்கா பையன், இவர் ஒரு தங்கச்சி பையன், இவர் அக்கா பையன், இவர் என்னுடைய மாமா பையன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா சொந்தக்கார பையனாக தான் இருக்கிறாங்க. சொந்தக்காரர்களாக இருந்தாலும் தமிழை தவறாக எழுதக்கூடாது அல்லவா? அதனாலதான் இப்ப பாருங்க, ஊரை கட்டி ஆண்டலும் போட்டிருக்காங்க, ஏன் உறவை விட்டு தரமாட்டம் போட்டிருக்காங்க. என்ன வரணும் அப்படின்னா, ஊரை கட்டிக்கு வரணும். ஊரை கட்டி ஆண்டலும் போட்டிருக்காங்கல்ல, ஆண்டாலும் போட்டு வரணும். தாங்கிற குறியில் போட்டிருக்காங்க, தாங்கிற நெடில் போடணும். அப்போ ஊரை கட்டி ஆண்டாலும் உறவை, உறவன் வரக்கூடாது, உறவை விட்டு இட்டு வரணும். விட்டு தரமாட்டான். ஏன் ஏன் இட்டு வரணும் அப்படின்னா, விட்டு அப்படிங்கிறது வண்டொடர் குட்டின்னு வரும். அப்ப வண்டொடர் குட்டி வரத்தை தொடர்ந்து கண்டிப்பாக ஒற்றெழுத்து வரும். அப்ப ஊரை கட்டி ஊரை கட்டி ஆண்டாலும் உறவை விட்டு தரமாட்டோம் அப்படி போட்டா மிகச் சிறப்பாக இருக்கும். இது என்னுடைய சொந்தக்கார பையனுடைய பதாகை தான். இருந்தாலும் தமிழை தவறாக எழுதுகின்ற பொழுது அங்கே அங்கே கண்டிப்பாக நின்றுதான் ஆக வேண்டும். அந்த அடிப்படையில் இந்த மாதிரியான பிழைகள் அடுத்த முறை வராதவன் பார்த்துக் கொள்ளுமாறு அன்போடு வேண்டுகிறேன். நன்றி, வணக்கம்.